ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரியவம்சம் படம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். நைன்டிஸ் கிட்ஸுக்கும் தெரிஞ்சிருக்கும், எயிட்டிஸ் கிட்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ டூ கே கிட்ஸ் வரைக்கும் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் சூரியவம்சம் எவ்வளோ பெரிய மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னு. அந்த படத்தோட பார்ட் டூவில் யார் ஹீரோவாக நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் விக்ரமன் சார் இயக்கத்தில் வெளிவந்த படம் இந்த சூரியவம்சம். இந்த படத்தில் சரத்குமார், தேவயானி, ராதிகா, மணிவண்ணன், இன்னும் மற்றும் பலர் நிறையா பேர் நடித்து பெரிய ஹிட் படமாக கொண்டு வந்தாங்க. இந்த படத்தை யாரும் மறக்க முடியாத ஒரு படமாக கொண்டு வந்த ஒரு குடும்ப படம். இந்த படத்தோட பார்ட் டூ எடுக்கப்படுறதாக பேசப்பட்டு வந்திருந்தது. அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இதில் இயக்குநராக இருந்த விக்ரமன் சாருக்கு உதவி இயக்குநராக இருந்தவர் ராஜ்குமரன் சார். இப்பொழுது அவர் தேவயானி கணவரும் ஆவார். அவர் அண்மையில் ஒரு பேட்டி ஒன்று அளித்திருந்தார். அதில் அவங்க சொன்னது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, சூரியவம்ச படம் கண்டிப்பாக எடுக்கப்பட வேண்டும். அதில் ஹீரோ வந்துட்டு இப்போ மிகப்பெரிய நட்சத்திரமாக விளங்கும் சிவகார்த்திகேயன் சாராக தான் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். இல்லை என்றால் அந்த சூரியவம்சம் படம் வெறும் வம்சமாக மட்டுமே இருக்கும், சூரியம் ஒளியில்லாத ஒரு படமாக மாறிவிடும் என்று அவர் ஓப்பன் டாக் கொடுத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் சூரியவம்சம் படத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பதோடு மட்டுமல்லாமல் கதை மிகவும் குடும்ப படமாக இருக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இத்தனை பிரபலங்கள் இருக்கும்போது ஏன் சிவகார்த்திகேயன் சாரை மட்டும் சொல்கிறீர்கள் என்று கேட்டபோது அவர் கூறியதாவது என்றால், அவர் படங்களை செலக்ட் செய்யும் விதம் குடும்ப படமாக மட்டுமே உள்ளது. அவர் படம் என்றால் கண் கண்ணை மூடிக்கொண்டு குடும்பத்தோடு செல்லலாம் என்றும் கூறியுள்ளார். ஆனால் இதில் நாம் சொல்வதற்கு ஒன்றுமில்லை, விக்ரமன் சார் மனசு வைத்தால் மட்டுமே முடியும் என்று அதையும் அவர் கூறியுள்ளார். ஆனால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் கண்டிப்பாக இந்த படம் வெளிவரும் என்று அவர் ஆணித்தரமாக கூறியுள்ளார். மேலும் இது மாதிரியான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.